வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நானும் என்னோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பார்த்தீங்களா, கோயம்புத்தூரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போ நடக்கும், விவசாயிகளுக்கான எக்ஸ்போ. அது வந்து வருஷம் வருஷம் நடக்கும் அக்ரி இன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் வந்து Agri Intex two thousand twenty five வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடைசி நாள். நம்மளால் மூணு நாள் வர முடியல. இன்னைக்கு எப்படியாவது மிஸ் பண்ணாம பார்த்தோம். என் ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒர்க்லேருந்து அப்படியே பாதியில் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம வந்து அக்ரி எக்ஸ்போ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. நம்ம இப்போ டிராக்டரோட ஹாலில் தான் இருக்கோம். வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா காமிக்கிறேன். பிரம்மாண்டமாக நமக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டான டைம் தான் இருக்குது. டைம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. காவியா, நீ தான் ஃபஸ்ட் டைமா அக்ரி எக்ஸ்போக்கு வர்றது? நம்ம மூணு டைம் வந்துட்டோம், காவியா தான் ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்குது உனக்கு? புதுசாக இருக்குது. ஓகே, பார்க்கலாமா ஒவ்வொன்றா? சரி வாங்க ஒவ்வொன்றா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இது வந்துங்க அந்த பில்லுகளை இருக்குல்லங்க, பில்லுகளை எல்லாம் சேர்த்து ஒரு ஓரமாக தள்ளிட்டு போயிடும். அதுக்கப்புறம் பேலர் விட்டு இது பண்ணிக்குவாங்க. ஆமாம், இது எப்படி தெரியுமாங்க, வீடியோவில் சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா பில்லுகள் எல்லாம் ஒரு பக்கமாக எடுத்துட்டு போயிடும். இவ்வளோ ஃபுல்லாக பில்லுக்கு ஃபுல்லாக ஒரு ஓரமாக ஓட்டம் ஓரம் கட்டிடும். அப்புறம் பேலர் உள்ள இருக்கிற ஒரு பாருங்க, ஷ்ரெட்டர். இந்த குளமெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, குளம், வரப்பு, ஏரி, அந்த சைடெல்லாம் நம்ம அதில் இதில் ஆப் லிவரில் ஆப்ரேட் பண்ணி ஹைட்ராலிக்கில் நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணாலும் வெட்டிக்கலாம் நினைக்கிறேன். அந்த இது இது நல்லா அட்டாச் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ போட்டோவில் இப்போ தான் லான்ச் பண்ணிக்கிறாங்களாங்க சார்?
ആ, പുതിയ മോഡൽ.
புதிய மாடலா? Okay okay. இது வந்து Full automatic.
Automatic, full automatic.
இதில் வந்து நாற்று இது வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அதில் வச்சு வச்சுக்கலாம்.
അതിനകത്തൊരു സ്റ്റോർ பண்ணணும்.
இது மிஷின் ரேட் எவ்வளோ வருதுங்க?
பதினஞ்சு லட்சத்தி அறுபது.
பதினஞ்சு லட்சத்து அறுபதாயிரம்.
ஹாலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிகளோட புது புதுசான நவீன இயந்திரங்களாக இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரோட அட்டாச்மெண்ட், இந்த ஹால் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு உண்டான மெட்டீரியல் இருந்துச்சு. ரொட்டாவிட்ரு, மினி ஷெட்டரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் செட்டாக ஒரு இதில் கவுண்டர் எடுத்து வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க கண்காட்சிக்கு. எல்லாமே ஒவ்வொரு புது புது ஒரு கம்பெனியோட விலை விலைகளும் பார்த்தீங்கன்னா மாறுபடுற மாதிரி இருக்குது. நானும் என்னோடய ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே கண்டினியூஸாக ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பான விவசாயிகளுக்கு இவ்வளோ ஒரு நவீனமயமாக வந்துட்டு இருக்குது. இன்னி ஒரு பத்து வருஷத்தில் இன்னி நிறைய இயந்திரங்கள் வந்துடும், மனுஷனோட வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து நெல் அறுக்கிற மிஷினு. இந்த வெளிநாட்டுல இருக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி மிஷின்கள்லாம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் அது கோயம்புத்தூரில் கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க. என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள் என்ன என்னங்கிறத நான் விளக்கி காமிச்சிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, மக்காச்சோளம், கடலை, இதெல்லாம் விதைக்கிற மிஷினு. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வரும் அப்படின்னு அவளுக்கு விளக்குனேன். இது ஆள் கூலி கம்மி பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து டில்லரு. இது வந்து டில்லர்னால் இந்த பாக்காட்டுக்கு அப்புறம் வாழைக்காட்டுக்கெல்லாம் மண் அணைக்கிறது. இது வந்து விலை வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தேழு, மானியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் லட்சம் கொடுக்குறாங்க. இது வந்து பதினாறு ஹெச்பி டில்லரு, பதிமூணு ஹெச்பி டில்லரு நம்ம பின்னாடி இருக்குது. ஒவ்வொன்றையும் வந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது பெரிய டிராக்டர் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய டிராக்டருக்கு வந்து உழவு ஓட்டி விதையை வந்து கடலை ஊ ஊன்றது, அந்த மாதிரி கையோட நடவு செஞ்சுட்டே வர்ற இயந்திரம். அப்புறம் ட்ரோனுகள் இருந்துச்சு. என் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோனுகள் காமிச்சு. இந்த ட்ரோனுகளோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிறது அப்படின்னு அவளுக்கு விளக்கறதுக்கு வந்து ஒவ்வொன்றும் சுலபமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது வந்து வீட்டு உபயோகங்களுக்காக ஒவ்வொரு ஹால் வச்சுருந்தாங்க, ஒவ்வொரு கவுண்ட்ரு. இது வந்து நம்ம அந்த ப்ரெஷர் வாஷர் வாங்கலாமான்னு பார்த்தேன். ப்ரெஷர் வாஷர் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்தங்காட்டி வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க. சரி வாங்கலாம்னு பார்த்தா சரி நேரில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுதொழிலுக்கெல்லாம் சூப்பரான ஒரு ஸ்டாலில் பார்த்துருந்தோம். அந்த ஸ்டால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷாம்பு பேக்கெட் போடுறது, பாட்டில் வந்து அழகாக வந்து சென்சார்லேயே வந்து ஒரு நூறு மில்லினா நூறு மில்லி பேக் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு வந்து ஷாம்பு இருக்குது பார்த்தீங்களா, ஷாம்பு வந்து பேக்கெட் போடுற மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணால் வந்து கரெக்டாக அந்த எம்எல் வந்து ஸ்டோர் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லிட்ரு ஊற்றணும் அப்படின்னு பாக்ஸில் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறது. அப்போ லாஸ்ட்டு ஒன்று பார்த்தோம், அது சூப்பராக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பேக்கெட் வந்து இந்த ஜார் வந்து ஜார் கண்டெய்னர் பேக்கெட் போடுறது பார்த்தீங்களா, அது அந்த ப்ரெஸ் பண்ணால் போதும். பாருங்கள் அவர் நமக்கு பண்ணி காமிக்கிறார் எப்படின்னு. இந்த ஸ்டாலில் இருக்கிற மிஷினரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபியூஸ் கரண்ட்டில் ஓடுற மோட்டர்ஸ் தான். எதுக்குமே கமர்ஷியல் லைன் தனியாக வாங்க வேண்டியது. சிறு தொழில்கள் நல்லா உபயோகமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெமோ காமிச்சு ஒன்று காமிக்கிறாரு. அந்த ஜார் வந்து பேக் பண்ணுற மிஷினரி இது. இது வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு காமிக்கிறார் பாருங்க நீங்களே. ஒரு ப்ரெஸ் பண்ணுங்களா? ப்ரெஸ் பண்ணிட்டா போதுங்களா? அவ்வளோதாங்களா? ஓகே. ஓ, ஹீட் இதுங்க.
ஏன்னா இது நல்ல ஒரு மெத்தடாக இருக்கு. இந்த ஊறுகாய் இதெல்லாம் பேக்கேஜுக்கெல்லாம் ஜாம் ஜாமு அதுக்கெல்லாம் நம்ம சிறு தொழிலுக்கு வந்து யூஸ் ஆகும். எல்லாமே சிங்கிள் கமர்ஷியல், எல்லாமே சிங்கிள் பீஸில் வருவாங்க. ஓகே, விசிட்டிங் கார்டு இதுதானுங்க. அதை எடுத்து போங்க.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஸ்டாலும் பார்த்தீங்கன்னா சிறுதொழிலுக்கான ஒரு ஸ்டால் தான். இந்த மிஷினரிஸையும் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தூள் அரைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்கிறது, இந்த டேங்க் வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்கிறது, அப்புறம் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது நிறையா இருக்குது. இந்த ஃபுல் மிஷினரிஸுமே பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ்க்காக தான். சரி வாங்க நம்ம ஒவ்வொன்றா கேட்போம்.
ஓ, மிளகாத்தூள் வறுக்கிறதுங்களா?
மிளகாய் மிளகாயே
மிளகாய் வறுக்கிறது. அந்த எல்லாம் போட்டு அந்த மிளகாய் தூளுக்கான உண்டானது எல்லாத்தையும் போட்டு வறுக்கிறது.
வறுக்கிறது.
ஓகே, ஹீட்டிங் இது எப்படிங்க?
ஹீட் வந்து கேஸுங்க, கரண்ட்டை வந்து ரொட்டேட் பண்ணும்.
கேஸ் கரண்ட் வந்து ரொட்டேட் பண்ணும். அது மட்டும் இது வந்து மிளகாத்தூள் அரைக்கிறது, மா மா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது.
இது வந்து மாவு அரைக்கிறது. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுங்க. ஆமாம்,
இந்த இதுங்க அப்போ இந்த இது இந்த இந்த இதை பாரு.
இது வந்து உருளி ரோஸ். மிளகாய் இருக்குல்லங்க, மிளகாய் வறுக்கிறதுங்க.
ஆமாங்க. ஓ, மிளகா வறுக்கிறதுனா சரிங்க.
ஏன்னா இதில் போட்டால் சிக்கிக்கும், இதில் சிக்காது. இது மிளகாய்க்கு மட்டும் ஸ்பெஷல்.
ஆ, ஆனால் ரெண்டு சேம் தான், குவான்டிட்டி அதிகம்.
ஒரே கான்செப்ட். ஆமாம், இது பாஞ்சு கிலோ, இது பத்து கிலோங்க.
பத்து கிலோ. சரி சரி சரி. மிளகா தூள் அரைக்கிறதுக்குன்னு காவியா Nice nice.
மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு நம்ம நைஸ் வேணும்னா கொஞ்சம் மீடியமாக வேணுமா? Full nice. இது மாதிரி இந்த மிஷின்.
இது எல்லாமே கமர்ஷியல் தான், எல்லாமே கமர்ஷியல்.
ஆ கமர்ஷியல்.
இது இது மிளகா தூள்.
மிளகாத்தூள் அரைச்சிக்கலாங்க, அந்த பக்கம் மாவு அரைச்சிக்கலாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்குது, இட வசதி இல்லை, நாங்கள் அதுக்குள்ளே தொழில் பண்ணணும் அப்படின்னா டூ இன் ஒன்று, ரெண்டு பக்கத்துமே சேர்ந்து ஒரே ஒரு மோட்டர் வந்துடும்.
ஆமாங்க. ஆ ஆ ஓகே ஓகேங்க.
உங்களுக்கு எது வேணுமோ பெல்ட் மாற்றி போட்டு ஓட்டிக்கலாங்க.
ஓகே ஓகே.
ஒரு பக்கம் மாவு அரைச்சிக்கலாம், இன்னொன்று பக்கம் மிளகா மல்லி அரைச்சிக்கலாம்.
இதுதான் நம்மளோட இதுங்களா?
ஆ.
ஆ, இது ஏங்கண்ணா இதுதான் ரிமோட்டு இதுங்களா?
இல்ல, நார்மல் நார்மல் லான் மோர்.
ரிமோட்டு நார்மல். எதில் தள்ளுறதுங்க? ஓ, நார்மல் மேனுவலாக இருக்கு. இது எத்தனை ஹெச்பி வரைக்கும் இருக்குண்ணா? Petrol without oil, with oil, separate oil, four stroke engine.
Separate oil போடணும்.
Okay okay. இது நம்மளோட இது கொடுங்க, விசிட்டிங் கார்டு. இது ப்ரைஸ் எவ்வளோ வருதுண்ணா?
Sixty nine.
Sixty nine. இதுதான் ஹையஸ்ட் ரேஞ்ச், ஹையஸ்ட் ரேஞ்சு. அதாவது சின்ன மினி மினி சைஸ்.
இது டாப் அண்ட் எல்லாமே எல்லாமே ஆப்ஷன் இல்லை. செல்ஃப் ப்ரொப்பல்டு எல்லா ஆப்ஷனும் இல்லை, கிளச்சு எல்லாமே இல்லை.
ஓ ஆ, கிளச் எல்லாம் Normal.
இது normal.
Okay okay okay. இது பார்த்தீங்கன்னா சேம் லேண்ட் மூவர் தான். லேண்ட் மூவர்ல இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம உட்காந்து ஓட்டுற டைப்பு. இது எவ்வளோ ஹெச்பினா? Twenty two. Rate Four lakhs four lakhs something இது வருது. பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு லேண்ட் லேண்ட் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் பில்லு வெட்டணும் அப்படிங்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம். சின்னதாக இருக்கிறது சின்னதை சூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம எதர்ச்சியாக அப்படியே பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை அடையாளம் கண்டுட்டு பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
It's a portable sprayer.
Okay,
It's basically all made in Taiwan.
Taiwan.
This has this is four stroke thirty-five c c engine.
It's the, this machine is used for the brush cutters, that machine same for.
Ah, yeah, but that is a that is usually twenty-five c c.
Uh, okay.
This is thirty-five c c. This is a higher C C.
Okay.
Creates thirty-five kilograms bar pressure. And this is the best part is it's portable. You can carry it anywhere you want.
Yeah.
Like a farmer can carry it, attach it next to a drum, and you can, this has inlet, uh, inlet air vent, overflow, and outlet.
Yeah. For the outlet, air vent. Okay. Outlet. Okay. Okay.
And you can throw seven liters per minute.
Seven liters per minute.
Seven liters per minute. Four stroke engine.
Okay, sir. For the for the high range trees like coconut, coconut trees, for the, for the mango trees, uh,
Less noise, less weight. Yes, very good. hundred meter pipe you can, hundred meter pipe you can attach, and then you can throw up to thirty feet.
okay, thirty feet like. Okay, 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 okay.
Ah, depending on the wind.
What is the price range, sir?
Ah, approximately nine thousand.
Nine thousand. This without uh, the tubes and all. The same.
With, with, uh, suction pipe, overflow pipe, two guns, filter.
Okay. Two guns.
Only hose pipe you need to buy separate.
Okay, sir. Okay.
This is also made in Taiwan.
This is also the quality.
Everything, everything made in Taiwan, Japan or Korea.
How? Okay, okay, sir. Warranty, warranty period, sir?
No China. Uh, warranty for this is six months.
Six months.
Hedge cutter for grass, shaping the.
It's better. This one.
This is uh, anvil cutter for roses, for normal cutter, drag, uh, dragon fruit, grapes.
Okay, okay, sir. Roses. Super, super. The garden, garden using dragon fruit. This is this will use for the garden, gardening, gardening also, sir.
Yeah, trimming, trimming, spray gun.
What is this small types of guns? Same purpose.
Uh, the pressure sprayer, pressure sprayer.
Pressure is uh, lim limited pressure.
You need to, yeah, you need to attach motor with this.
Okay, okay, sir. Okay, sir.
அவர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்காரர் பூரா இங்கிலீஷ்லேயே பேசினார். நம்மளும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் புசுன்ட்டு வந்து பேசிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா போனால் பார்த்தீங்கன்னா கொபாட்டாவோடது, கொபாட்டோட வெளியே பார்த்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் இது நெல் நாற்று நடுறது, அதாவது நெல் நாற்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நெல் நாற்று நடுறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி நிறைய ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம டிராக்டரிக்கு மினி கூப்பர் மாதிரி இல்லை, என்ன ஒரே ஒரு இது நம்ம மினி கூப்பர் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் கொபாட்டா மினி கூப்பர் தான் இருந்தார். அவரை கொஞ்சம் ஏறி உட்காந்து அப்படியே அழகு பார்க்கலான்ட்டு அழகு பார்த்துருந்தோம். அப்புறம் என்னுடைய ஒய்ஃபை வந்து ஏறி உட்கார சொன்னால் அவள் வந்து பார்த்திங்கன்னா ஏறி உட்கார மாட்டேன்னா. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஹெச்பி, அதிக ஹெச்பி கொண்டது. இது இருபத்தி ஏழு ஹெச்பி தான். இருபத்தி ரெண்டு இருக்குதுங்க, அப்புறம் இருபத்தி நாலு இருக்குது, அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு, இந்த மூணு இதில் இருக்குது வெரைட்டியில். அப்போ இது பூரா பெரிய வண்டிங்க. நம்ம அதை கொஞ்சம் என்கொயரி பண்ணிட்டு அடு அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போய்க்கிறோம்.
Battery என்னதுங்கண்ணா?
பாருங்க, இது
எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லாமே எலக்ட்ரிக்.
எல்லாமே எலக்ட்ரிக் இதுங்களா? சூப்பர். இது வேறு பார்க்கலாம்.
கொத்து, ஆமா, இது எல்லாமே கொத்து மாஸ்டர்.
இது சரிங்க.
இது வந்து கொத்து மாஸ்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாத்தீங்கன்னா
கையில வரதா இருக்கு.
பின்னாடி வெஹிக்கிள்
ஓ ஓகேண்ணா.
இது தள்ளிட்டு
சரி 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 சரி. ஃபுல்லாமே பேட்டரி தாங்க. பவர் வந்து நீங்கள் இந்த இதை காமிக்கிற பவரே நல்லா இருக்குங்களா?
இதுவே நல்லா இருக்கும்.
வாய் மினிஸ்டர் இல்லைங்களா? யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஆமாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பேட்ரி. ஆமாம், எலக்ட்ரிக் பேட்ரி.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு தான் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் ரோடு வெஹிக்கிள் மாதிரி, ஆஃப் ரோடு வெஹிக்கிளே தான், டிராக்டர் மாதிரி. இந்த மூணு சக்கர வண்டியெல்லாம் நமக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கில் வந்து இவ்வளோ லோடோட வந்து இழுத்துட்டு போகிற வண்டி அப்படிங்கும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக புதுசாகவும் இருந்துச்சு. அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது ஆஃப் ரோடு வெஹிக்கிள், இது ஆன் ரோடு வெஹிக்கிள்னு.
இந்த வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது ரிலாக்ஸ் பேட்டரி. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா forty five kilometres.
ஓகேண்ணா, forty five.
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நைன்டி கிலோமீட்டர் per charge. So இது வந்து on road model with registration number பிளேட்டோட வந்துடும்.
Okay okay. On ரோட்டில் ஓட்டிக்கலாங்க. இது எவ்வளோ வருதுங்க?
ஆ இது வந்து த்ரீ லேக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
த்ரீ லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது எவ்வளோ லோடு கெப்பாசிட்டிங்க?
ஆமாம், இது வந்து ஆடியோ பாசிங் வந்து five hundred K G capacity.
Five hundred தான் இதுவும், அரை டன்.
Maximum வந்து கேப்பபிள் ஆஃப் செவன்ட்டி கேஜிங்க.
ஓகேண்ணா.
இதுவும் டுவல் கியர் ஆப்ஷன் இருக்குது. லோ அண்ட் ஹை ஸ்பீட் இருக்குது.
சேம் அதே ப்ராசஸுங்களா இந்த வண்டியோட ப்ராசஸ்?
சேம் இதே தான். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எம்சிபி வந்து லோவர் மோஸ்ட் பாயிண்ட்ல இருக்கும்.
ஓகேண்ணா.
அங்கே வந்து ஆன் பண்ணிட்டோம், இந்த இக்னிஷன் கீ ஆன் பண்ணோம்னா வெஹிக்கிள் ஆன் ஆயிரும்.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓ, ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ்.
ஆமாம், இது வேரியபிள் ஸ்பீட் மோட் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
இதில் twenty five, thirty five and forty five வரைக்கும் த்ரீ ஸ்பீட் ஸ்பீட் மோட்ஸ் இருக்குது.
ஓகேங்க.
அண்ட் then இது வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஆக்ஷன் கண்ட்ரோல். ஸோ இப்போ ஏதாவது வந்து ஒரு மேட்டில் ஏறுறீங்க அப்படிங்கும்போது, ஸோ இந்த இதை ப்ரெஸ் பண்ணி அமுத்து இதை ப்ரெஸ் பிரேக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை ப்ரெஸ் பண்ணி மூவ் பண்ணிங்கன்னா நல்ல பவர் கிடைக்கும்.
ஓகேங்க. சரிங்க. பவர் கிடைக்கும், ஏறிடும்.
பவர் கிடைக்கும்.
Okay.
ஆமாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டூயல் கீர் மோட் இருக்குது.
டூயல் கியர் மோடு, அந்த low gear, high gear.
ஆமாம், high speed High gear இருக்குது.
Okay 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 ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்து
இதுலேயே ஹைட்ராலிக் இருக்குங்களா?
இதில் ஹைட்ராலிக் கிடையாது, வெறும் லோடர் மட்டும் தான்.
ஹைட்ராலிக் இதில் தூக்க முடியுமாண்ணா?
இல்லை, இதில் ஹைட்ராலிக் கிடையாது கிடையாது.
ஹைட்ராலிக் கிடையாது. Okay okay. On ரோட்டில் வந்து ஹைட்ராலிக் இல்லை, ஆஃப் ரோட்டில் மட்டும் ஹைட்ராலிக்.
இது ஆமாங்க, இருக்கு இருக்கு.
ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா.
ஓ,
உங்களுக்கு வந்து எங்கே இருக்குங்க?
கிணத்துக்கடவுல இருக்குங்க, தாமரைக்குளம்.
கிணத்து கடவுல ஃபேக்ட்ரி இருக்குங்களா?
ஆமாம், கிணத்துக்கடவை தாண்டி தாமரைக்குளத்தில் மெயின் ரோட்ல இருக்கு.
நீங்களே மேனுஃபேக்சரிங் தானே?
நாங்களாம் மேனுஃபேக்சர்.
யூனிட். ஓகே. ஓ, ஏபிசி பிரேக்கு.
அது வந்து கிளச் கியர்.
ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஹைட்ராலிக் சர்க்யூட் இருக்குது.
ஓகே.
இதோட ஃப்ரண்ட் அண்ட் இம்ப்ளிமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து அந்த பெடலை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆன் ஆயிரும்.
சரிங்க. சரி சரி.
ஸோ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா லிவர் இருக்கு இல்லையா, left side left side left side அது வந்து ஃப்ரண்ட்
ஆமாங்க, left side. ஆமாங்க. இது ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எலக்ட்ரிக் தான். இது வந்து டென் ஹவர்ஸ் ரன்னிங் மாடல் வித் ஏசி கேபினோட வந்து.
டென் ஹவர்ஸ் ஓ, ஏசி கேப்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் தான் விசிட் பண்ணியிருந்தோம். மற்ற ஹாலில் போகலான்னு வெளியே வந்தோன்னு ஒரு அண்ணா வந்து நம்மக்கிட்ட பிஎஸ்சி காலேஜ்னு சொல்லிட்டு சர்வே பண்ணணும்னு கேட்டிருந்தாரு. ஒரே கொஸ்டினாக கேட்டிருந்தார். நம்மளும் பார்த்தீங்கன்னா நல்ல மனுஷன் பாவம். ஆனாலும் நமக்கு மைண்ட் வாய்ஸ் என்ன ஓடிட்டு இருந்துச்சுன்னா, நக்லைட்ஸில் டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கேள்வி பார்ப்ப தெரியுங்களா லஞ்ச் பீரியடில், அந்த மாதிரி இருந்துச்சு.
ஷெட்டு, இது மீடியம் காஸ்ட் ஷெட்டு.
High tech method.
Low, medium, high இந்த மூணு ரேஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம பட்ஜெட் பொறுத்து நம்ம வந்து ஷெட்டு போடலாம் அப்படிங்கிறது வந்து விளக்கரமாக இந்த பேனரில் இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ செலவாகும்னு பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டெமோ காமிச்சிருக்கோம், இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இது ஆட்டு பண்ணைக்கு உண்டான ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான். அப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒய்ஃப் வந்து இந்த தேன் வாங்கணும்னு சொன்னாங்க. தேன் ஒரு கால் லிட்ரு வாங்கணும், நல்லா தேனா அப்படின்னு செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் அப்படியே இந்த பக்கம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அக்ரி யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து சூப்பராக ஒரு சின்ன சின்ன கருவிகள் மாதிரி சுலபமான இதில் செய்கிற மாதிரி செஞ்சிருந்தாங்க. தேங்காய் உரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கஷ்டப்பட்டு உரிப்போம், அதே மெத்தடை வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு காலில் உரிக்கிற மாதிரி சுலபமாக வடிவமைச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நிறையான வடிவமைச்சிருந்தாங்க. அதெல்லாம் விலைப்படியெல்லாம் கேட்டிருந்தோம், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்படியே வந்து பார்த்தோன்னா இந்த சோலார் இருக்குது பார்த்தீங்களா, ஆதி சோலார்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபென்சிங் அமைக்கிறது, அப்புறம் சோலார் ட்ரையரு, அப்புறம் நிறைய சோலார் பேனல் இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதோட சிஸ்டமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சோலார் ட்ரையருக்குள்ளே போய் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த கொப்பரை இருக்குது பார்த்தீங்களா, கொப்பரை காய வைக்கிறது மினிலேருந்து மினி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா இவங்க வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க மானிய விலையில். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு ஹாலில் போனோம். என்னென்னு பார்த்திங்கன்னா நாட்டு விதைகள். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு இது. என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட சொன்னேன், இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நாட்டு விதைகள் தான். இந்த நாட்டு விதைகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நமக்கு மெயினாக கிடைக்கும். இவங்க ஹால் இருக்குது, அவங்க அங்கே போய் நம்ம வாங்கிக்கலாம். ஆனாலும் இங்கே வந்து வாங்குற மாதிரி இருக்காது, இங்கே எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேக்கெட்டு, இருபது ரூபா பேக்கெட்டு, பத்து ரூபா பேக்கெட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. சரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்த இதுக்கு போனோம். அதில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, நீங்களே பாருங்கள்.
Only ten to fifteen second lighter candle heat and use. G I pipe leakage, P V C pipe leakage, Sintex tank leakage, wash basin leakage, cement sheet leakage, wall crack, wall leakage, wash basin leakage, marble, glass, wooden, metal, steel, style, crockery, jewellery, sandal, shoes, anything, any item leakage, break, damage, permanently pack.
Okay okay
Plastic, fibre, metal, wooden, glass, steel, style, aluminium, pressure pipe, H I pipe, H D P pipe. Only ten to fifteen second heat and use, sir. Running water leakage burn permanently pack.
எவ்வளோ சார் இது?
Two hundred rupees packet.
packet two hundred.
Yes sir. No expiry date. Single piece नहीं आता है. Next, hook, hanger, photo frame. No drilling, no punching, backside gum ready, permanently pack. Multi-purpose है. Chappal, sandal, two wheeler, headlight, indicator, mudguard.
Two hundred.
நம்ம ஓகே தவிர பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே பேசல. அந்த வடநாட்டுக்காரர் பேசுனதுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வாங்கியாகணும், சூப்பரான பொருளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலை எண்ணெய் ஆட்டுறது பார்த்திங்கன்னா அந்த வீட்டு யூஸுக்கு இந்த சின்ன சின்ன சிறு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த கடலை போட்டு டெமோ காமிச்சார். இது போன வருஷமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் நம்ம சேனல்லேயே போட்டிருந்தோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கடலை உள்ளே போட்டது எண்ணெய் தனியாகவும் அந்த இது வேஸ்ட்டும் தனியாக வருது பாருங்கள்.
சிந்தெக் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு சென்ட் ஃபேக்ட்ரி.
ஓகேண்ணா.
சென்ட் ஃபேக்ட்ரினா அந்த சென்ட்டுக்கு தேவையான எசன்ஸ் எடுத்து கொடுக்குற ஒரு ஃபேக்ட்ரி.
எசன்ஸ் எடுத்து கொடுக்குற ஃபேக்ட்ரி. ஓகேண்ணா.
ஆமாம், எசன்ஸ் எடுத்து கொடுக்குற ஃபேக்ட்ரி. நாங்கள் வந்து விவசாயிங்களுக்கு வந்து நாற்று கொடுத்து, விருப்பம் இருந்துச்சுன்னா நாற்று கொடுத்து அவங்களுக்கு எப்படி விவசாயம் நடைமுறை பண்ணணும்னு கான்டாக்ட் சொல்லி கொடுத்து அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுத்தாங்கன்னா பைபேக் அக்ரிமெண்ட்ல வந்து டூ ஹவர்ஸ் வந்து ஃபார்மர்ஸ் வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
ஆ இப்போ நாற்று நீங்கள் கொடுத்துருவீங்க. உங்கள் சைடு என்னென்ன கொடுப்பீங்க நாற்று?
நாற்று கொடுத்துட்டு அவங்களுக்கு சாயில் டெஸ்ட்டு, வாட்டர் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், டிசீஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், ஃபுல்லாக full free of cost training கொடுத்துருவாங்க.
ஓகேங்க.
எதுவுமே சார்ஜஸ் கிடையாது.
ஓகேங்க. ம்
எண்ட் ஆஃப் the டே வந்து அவங்க வந்து அந்த பூ விளைவிச்சிட்டாங்கன்னா ரெகுலராக வந்து அவங்களுடைய ஃபார்ம் கேட்லேயே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ குண்டு மல்லி போடுறாங்கன்னா இப்போ இந்த இது வந்து two hundred to two twenty rupees எடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
ஜாதி மல்லி வந்து டூ டென்னுக்கு எடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
நாட்டு சம்மங்கி வந்து forty five to fifty five fixed rate.
சரி சரி. நாற்று நீங்கள் கொடுத்துருவீங்க.
நாற்று நாங்கள் ஃப்ரீ காஸ்ட்.
உங்களோட இதில் இது பண்ணிடுவீங்க. உங்கள் எங்கேண்ணா இது அட்ரஸ்?
காரமடை. காரமடையில வந்து நம்ம ஃபேக்ட்ரி இருக்குங்க, பின்னாடி இந்த அட்ரஸ் இருக்கு.
ஓகேண்ணா.
காரமடையில வந்து இந்த ஃபேக்ட்ரி அட்ரஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க போடுற மாதிரி விருப்பம் இருந்துச்சுன்னா மேலே மினிமம் வந்து இப்போ சப்போஸ் இந்த எங்களோட சர்க்கிள் ஆல்ரெடி இருந்தாங்க, இப்போ ஒரு கோயம்புத்தூர்ல இருக்காங்க, திருவண்ணாமலைக்கு இந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை ஏக்கர்லேருந்து ஒரு ஏக்கர்.
மினிமம் எவ்வளோ ஏக்கருங்க? அரை ஏக்கர்னு ஒரு ஏக்கர். ஓகே. ஆ என்னது அது? தேன் நெல்லிக்காய். நமக்கு வந்து அது பிடிக்காது. வெறும் நெல்லிக்காயே பிடிக்கும். தேன்லாம் இது பண்ணால் எனக்கு பிடிக்காது. காவியாக பிடிக்கும், அதனால் வாங்கிட்டோம்.
அடடா, இந்த ஹாலுக்கு போனோம் பாருங்க, அந்த பூவெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த பூவெல்லாம் எங்கேயோ விளைவிக்குது அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேயே ஹால் வச்சு அது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா விதை கிழங்கு எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க இந்த பூவு, அந்த லாஸ்ட் கார்னரில் இருக்கிற பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேப்பர் பூவாட்டம் இருந்துச்சு. அதெல்லாம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கிழங்கு, இந்த முன்னாடி இருக்கிற கிழங்கு, இந்த கிழங்கெல்லாம் வாங்கிட்டு போய் நட்டா வச்சுங்களே இதே மாதிரி செடி நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணா இது எவ்வளோங்க?
ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறுவாங்க.
ஆ, இந்த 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 கடை இது காலியா தானே இருக்கு? இந்த கடை காலியா?
அண்ணா இது எவ்வளோ?
இது ஆயிரத்தி ஐநூறுவா. அது ஆயிரத்தி அது ஆயிரத்தி எட்நூறு.
டார்ச் பார்த்தீங்கன்னா நல்லா பவராக இருந்துச்சு. ஒரு கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தாரு. நம்ம தோட்டத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் வாங்கணும். அதையும் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வாங்கி வச்சுட்டு அவங்ககிட்ட. அதுக்கப்புறம் நிறைய லைட்டுகள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேன் பொட்டி இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேர் தேன் பொட்டி என்கொயரி பண்ணிகிட்டே இருந்தீங்க. தேன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திருச்செங்கோடில் இருக்காங்க. வேணுங்கிறவங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுப்பாங்க. இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் வேணுங்கிற நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்க காண்டாக்ட் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். இந்த பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தேனியோட, இந்த பக்கம் இருக்கிறது மூணாயிரத்தி இரநூறு இந்த வீடு மாதிரி இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா தேனியோட மினிமம் பத்து ஆர்டர்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க கொண்டு டெலிவரி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஜாமான்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த பக்கெட்டு, இந்த பூ தொட்டி, இதெல்லாமே நிறைய இருந்துச்சு ட்ரேவோட. இதெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடி இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது ஒன்று வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னாங்க. அந்த பெரிய ட்ரே வந்து நம்ம எடுக்க முடியாது, ஏன்னா நம்ம ஸ்கூட்டியில் தான் போயிருந்தோம். அதனால் இது அப்படியே வாங்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்னதாக ஒரு ரெண்டு பூ தொட்டி மட்டும் வாங்கிட்டோம்.
அண்ணா இது என்னதுங்கண்ணா? ஓ, கோழி வந்து வலி பண்ணி விடுறது. அது மாடு தூக்குறது தானுங்கண்ணா. அது ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க? நாற்பத்தஞ்சாயிரங்களா? ஓ, நாற்பது ரூபா.
மிஸ்டாக இது என்ன கோழி பண்ணைக்கு?
ஆமாம் ஆ சார், ஓப்பன் இல்லாமல் க்ளோஸ்டான எல்லா என்விரான்மெண்ட்லையும் ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற தேவைக்கு.
ஓகே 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 என்னென்ன யூஸ் பண்ண மெயினாக பர்பஸ்?
பேசிக்கலி இண்டோர் கல்டிவேஷன் மாதிரி மஷ்ரூம், சாஃப்ரான் அந்த மாதிரி சார்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் வாழை வெற்றிலை இதெல்லாம் ஸ்டோர் பண்ணாங்க சார்.
ஆமாங்க, அந்த கூலிங் ஏதாவது ஈரப்பதம் மட்டும் மிஸ்ட் இதில் கன்வெர்ட் பண்ணி கொடுங்க.
ஆமாம் சார். அதாவது மிஸ்ட் அப்படிங்கிறதோட ஃபார்மேஷன் அப்படிங்கிறது நார்மலி ஃபாகர்ஸில் பெரிய பெரிய வாட்டர் ட்ராப்ஸாக இருக்கும்.
ஓகே. ஆமாங்க
அது என்ன பண்ணும்னா கீழே வந்து படிஞ்சிடும்.
ஆமாங்க.
ஸோ அதனால ப்ராடக்ட்டுக்கு டிகே ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும்.
ஆ ஆ
ஸோ நாம அதை என்ன பண்ணோம்னா மிஸ்ட் அப்படிங்கிறதோட மினிமம் சைஸ் அப்படிங்கிறது ஒன் டு ஃபோர் மைக்ரான்ஸ்.
மைக்ரோன்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுங்க.
ஆமாம் அப் ஆமாம் சார். அப்போனா எங்கேயுமே படியவே படியாது. இப்போ நாங்கள் நார்மல்
இது வந்து இன்ஸ்டாலேஷன் எவ்வளோங்க காஸ்ட் என்ன வருங்க?
சார் பேசிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சு இது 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 முப்பதாயிரம் ரூபா சார், இது முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆ ரெண்டாயிரம்.
ஒரு மணி நேரத்துக்கு மூணு லிட்டர் தண்ணியை மிஸ்டாக கன்வெர்ட் பண்ணும். இது ஏழு லிட்டர் தண்ணி, அது பதினாலு லிட்டர்.
ஓ
அதுக்கப்புறம் சீட்ஸ்ல இருந்து எதெல்லாம் உருண்டையா பிடிக்க முடியுமோ எல்லாமே உருண்டை பிடிச்சிக்கலாம்.
சரிங்கக்கா.
ஒவ்வொரு டை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரிங்க. எல்லாத்துமே உருண்டையை வந்து நமக்கு இங்கே விழுந்துருங்களா?
ஆமாங்க, அந்த மாதிரி கன்சிடர் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்ல வந்து நீங்க
ஓகே ஓகே okay ஓகே ஓகே. இது வந்து என்ன பர்பஸுங்கக்கா?
ஆயுர்வேதிக் பில்ஸுக்கு, புளிப்பு மிட்டாய்க்கு, ஆஹ் புளிப்பு மிட்டாய் அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆயுர்வேதிக்கா? சரி சரி.
ஏதாவது ஸ்வீட்ஸ் தான் இது பண்றாங்க.
Okay okay.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதை அதை பண்ணிக்கலாம்.
இது வந்து ஸ்மால் ஸ்மால் ஸ்கேல், அதாவது பிஸ்னஸ் ஸ்கேல்.
ஸ்மால் ஸ்கேல்னா வந்து சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து ஒன் லேக் டூ லேக் வரைக்கும்.
வர வர. சரி சரி சரி. இது ஆனால் கமர்ஷியல் லைன் தான்.
ஆமாங்க, ஆமா, single.
ஓகே, அது வந்து single phase line. Okay okay.
One eighty five.
அண்ணா இது என்னது இதுங்க பாட்டு?
இது ஹேங்கிங் போட்டு.
ஹேங்கிங்கு. இது வந்து காயர் மேட்டுங்களா?
ஆ, இது இது கொயர் மேட்டுங்க. இது கொடுத்துருவாங்க.
ஆ, தனிங்களா?
இல்லை, கொடுத்துருவாங்க. இது ஒரு செட்டாக.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கோங்க.
ஆ.
ரவி அதில் நில்லு, இதில் இதில் நில்லு, வாங்கி வா. இதில் நில்லு, நிக்கலாம் நில்லு. Weight machine.
பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரி இன்டெக்ஸ் வந்திருந்தோம். அதில் வந்து அண்ணனை பார்த்தோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் டாக்டர் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் குழியில் வந்து எவ்வளோ அடி சிக்கியிருக்கோ அதை வந்து எடுத்து கொடுப்பாங்க. நம்மளை பார்த்தோன்னே இவர் கண்டுபிடிச்சிட்டு பேசினாங்க. ஆனால் சொல்லிடுங்கண்ணா, நீங்கள்
போர்வெல்ல என்ன பிரச்சனை இருந்தாலுமே நம்ம வந்து எடுத்து தர்றோங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்.
எந்த ஊருங்க? குன்னத்தூர். எங்கேருந்து கூப்பிட்டாலும் உங்களுக்கு அவர் கா கான்டாக்ட் நம்பர் இதுங்க.
நான் ஆமாம், எங்கே
கான்டாக்ட் நம்பர் பார்த்துங்க. சிக்கன மோட்டர்லாம் இருந்துச்சுன்னா ஜம்முன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அண்ணன் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே,
போர்வெல் டாக்டர்னு போட்டு உடனே நம்ம நம்பர் வரும், நீங்கள் பாருங்கள், வந்து நீட்டாக எடுத்து தர்றோம்.
கண்டிப்பாக உங்கள் நம்பர் கொடுத்துறேன். பார்த்து ரொம்ப சந்தோஷங்க.
சந்தோஷம்.
சரி.
அண்ணா இது என்ன பர்பஸ்னா செக் எண்ணெய்ங்களா?
ஆமாம் ஆமாம், இது மினியேச்சருங்க.
சரி, மினியேச்சர் தாங்க. அது மினியேச்சரோட இதுதானுங்க, பெருசு தானுங்க.
ஆமாம், இதுதான்.
சரி சரி. ஆ ஆ ஆயிரத்தி நானூற்றம்பது, இது ரெண்டாயிரத்தி எழுநூறு.
இந்த லாங் ரேஞ்ச் டார்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த பண்ணையாளர்களுக்கான ஒரு ஹால் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அப்புறம் பார்த்திங்கன்னா முயல் பண்ணை வைக்கிறவங்க, கோழி பண்ணை வைக்கிறவங்க எல்லாமே இருந்துச்சு. அதில் இப்போ முயல் பண்ணை வைக்கிறவங்க, முயல் தேவைப்படுறவங்க அப்படிங்கிற மாதிரி அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கான ஒரு கவுண்டர் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா முயல் இதெல்லாம் எடுத்து காமிச்சிருந்தாரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கறி பர்பஸ்க்காக வளர்த்துறது. அதுக்கப்புறம் கேஜும் பார்த்திங்கன்னா அவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அப்படியே நகர்ந்து போனால் பார்த்திங்கன்னா கோழி பண்ணை, சின்ன சின்ன கோழி பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த ஃபீடர் வைக்கிறது, இந்த வாட்டர் நிப்பிள் இதெல்லாம் வைக்கிறது, இந்த சின்ன சின்ன பொருள்கள்லாம் அந்த ஹோல்சேலாக விற்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அப்படியே நகர்ந்து போயிட்டே இருந்தேன்னா நமக்கு டைம் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மிஷினரிஸ்குள்ளே வந்துட்டோம். மிஷினரிஸுங்கும் போது பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஹால் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரொட்டாவேட்டருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா புல் புல் கம்பெனி வந்து நிறைய எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருந்தாங்க.
இந்த டைம் பார்த்தீங்கன்னா புல் இருக்குது பார்த்தீங்களா?
அதில் வந்து ஜேசிபி, அதாவது ஜேசிபி கிடையாது, அது வேறு கம்பெனி, பேக்ஹோ லோடர்னு சொல்லுவாங்க இந்த இது இந்த மிஷினை பற்றி. இந்த பேக்ஹோ லோடர் வந்து பார்த்திங்கன்னா புல் அறிமுகப்படுத்திக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா புல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த டிராக்டர் அட்டாச்மெண்ட், இந்த மாதிரி ஜேசிபி அட்டாச்மெண்ட்டு, முன்னாடி ஃப்ரண்ட் லோடரு நிற நிறத்துறது, இதெல்லாம் வந்து டிராக்டரிகளுக்கு அட்டாச் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இந்த டைம் பேக்ஹோ லோடர் விட்டுருக்கு எனக்கு புதுசாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சின்ன சின்ன கார்டன் ஐட்டம்ஸ் மாதிரி, அதாவது பேட்ரிலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் பேட்ரியில் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. இந்த கம்பெனி வந்து டோட்டல்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தான். அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நகர்ந்து போனோம். நகர்ந்து போனோன்னே பார்த்திங்கன்னா ஃபென்சிங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டால் இருந்துச்சு தனியாக. எல்லாமே பார்த்திங்கன்னா நெட்டு ஃபென்சிங் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபென்சிங்கு, அதுக்கப்புறம் கிராஸ் ஃபென்சிங்கு. இங்கே பாருங்கள் அந்த புல் மாதிரியே ஃபென்சிங்கு, அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு.
ஆமாங்க. அந்த கேப் சின்னதுலேயே இது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது, ப்ரைஸு கம்மியாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் நம்ம போய் கொட்டேஷன் விசாரித்தோம். பாருங்கள் ரேட்டோடு போட்டிருப்பாங்க.
கம்மியாக இருக்குங்களா? பக்கத்தில் இது குவாலிட்டி ஜாஸ்திங்க. ஆனால் நமக்கு ப்ரைஸ் கம்மியாக கேட்கறவங்களுக்கு சும்மா சின்ன ரஃப் யூஸ், டெம்பரரி யூஸ்க்குலாம் இது மாதிரி இதில் போட்டிருக்க ப்ரைஸ் எவ்வளோ? இன்னைக்கு ரேட்டோட முடியுதுங்களா?
டைமண்ட் ஃபென்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்புக்கு தகுந்த மாதிரி, அதுக்கப்புறம் குவாலிட்டி, அப்புறம் அந்த எம்எம் திக்னஸ்ஸு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகளாக போட்டிருந்தாங்க. உங்களுக்கு ரேட்டுகளாக தெரியுதான்னு தெரியல. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தனியாக ரேட்டு, கிலோவுக்கு தனியாக ரேட்டு, அந்த மாதிரி ரெண்டாக வந்து ஈக்குவல் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருந்திருக்குது. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கேப்லேருந்து பெரிய கேப் வரைக்கும் ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க.
இது சரியான ஸ்டால். இது பண்ணியே நினச்சாலும் முடியாது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ இதுதான். புல்லோட ஜேசி ஃபோர் வீல் டிரைவ். ஏன்னா ஃபோர் வீல் டிரைவ் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து கொடிசியா அக்ரி இன்டெக்ஸில் பார்த்துட்டோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. காவியாவுக்கு வந்து இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு காவியா உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
புது அனுபவமா இருந்துச்சு.
நிறைய வித்தியாச வித்தியாசமெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரெகுலராக பார்க்குறதுல நாங்கள் தவிர்த்துட்டு புதுசு புதுசாக இருக்கிறதெல்லாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. Next year Agri Intex two thousand twenty six எப்படி இருக்கும் அப்படின்னு ஆவலோட இருங்க. அஹ் பார்க்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் பார்த்து கண்டுகளிச்சிருப்பீங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.
வருவாங்கோ.